வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆனி மாதம் முடிவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்க? ஆடி கழுவடை பார்த்து ஜாக்கிரதையாரு, ஆடி கழுவடை கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி ஆடி மாதத்தை எல்லாருமே எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத மாதம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லைங்க. ஆடி மாதம் அப்படின்னு இல்லை, எந்த மாதமுமே வந்து தன்னுடைய கிரக பெயர்ச்சிகளால் தான் வந்து நல்ல பலன் கிடைக்குமா கெட்ட பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து அந்த கிரக மாற்றங்கள் தான் வந்து கணிக்குமே தவிர நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆடி மாதத்தில் அப்படி இருக்கையில் இந்த ஆடி மாதத்தில் மேஷ ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில் இயங்குகிறாரு. ஜூலை 12 முதல் நவம்பர் 27ஆம் தேதி வர சனி வக்ரகதியில் இயங்க போகிறாரு. கும்ப வீட்டில் ராகு குருவின் பார்வையில் இருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. 24ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்ய போகிறாரு. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆடி மாதம் அப்படின்னாவே அது அம்மனுக்கு வாய்ந்த ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதமாக தான் கருதப்படுது இல்லைங்களா? எந்த கோவிலை, எந்த அம்மன் கோயிலை பார்த்தாலும் தேர் திருவிழா அப்படின்னு வந்து ரொம்பவே சிறப்பாக களைகட்டி திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாதம் தான் வந்து ஆடி மாதம் இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு சிறப்புமிக்க தருணமும் இருக்குது. அதுதான் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிகுந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிலாம் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் மேஷ ராசி என்பர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சூரிய பகவானை பொறுத்த அளவில் ஆடி மாதம் 1ஆம் தேதிக்கு கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. அந்த இடத்துல புதனும் இருக்குது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் கேதுவிடம் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகுது. அப்படி இருக்கையில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. இதுவரை இல்லாத அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. இரண்டாம் வீட்டு அதிபதி 10, 11ஆம் இடத்துல சுப கிரகங்கள் 6ஆம் இடத்தை தொல்லை செய்யாமல் பாவ கிரகங்களினோட பார்வை இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரியான காலகட்டம் தான் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஆடி மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான மேன்மைகளும் கிடைக்கும். ராசிநாதன் 5ஆம் இடத்துல கேதுவுடன் அமர்ந்திருக்கிறாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி இதுவரை ராசியில் அமர்ந்திருந்ததால நிறைய விரயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஜூலை 24ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குருவோடு இணைய போகிறாரு. அது உங்களுடைய 3ஆம் இடத்துல நிகழும் ராஜயோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே குரு பகவானால் தகவல் தொடர்பு நல்ல ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லைங்களா? நிறைய நல்ல விஷயங்கள்லாம் குரு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் உங்களுக்கு. அதனால் பயப்படாதீங்க. இதுவரை மூத்த சகோதரர்களோட இருந்து வந்த பிணக்குகள் பிரச்சனைகள்லாம் நீங்கி அவர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டில் அமர்றதுனால முயற்சிகள் மூலமாக பண வரவு உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துலேயுமே வெற்றி பெறுவீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு குரு பகவானால். 4ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி அமர்றதுனால வண்டி வாகனம் இடம் சேர்க்கை இதெல்லாம் உங்களுக்கு உண்டாக போகுது. உங்கள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய தருணம் காத்திருக்கு. உங்களுக்கு தேவையானதெல்லாம் கற்றுக்கொள்ளுவீங்க. நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பதற்றம் படபடப்பு இதெல்லாம் நீங்கி நிறைய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரப்போகுது. எந்த வாய்ப்பை எடுத்துக்கிட்டாலும் அதில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் வந்து சேரும்.
ஏன் அப்படின்னா ஒரு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குது. குருவும் சுக்கிரனும் இணையிறதுனால ராஜயோகமே உங்களுக்கு காத்திருக்கு. ஜூலை 24ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடைபெற போகுதுங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கு, சேமிப்புகள் சேமிப்பதற்கு இதற்கெல்லாம் வந்து யோகம் உண்டாக போகுது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. பெண் தோழிகள் மூலமாக வந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்க காத்திருக்குதுங்க. ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தளவில் இந்த ஒரு மாதம் வந்து அருமையாக இருக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அறிவு மேலோங்கக்கூடிய தருணம். உங்களுடைய திறமையை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். 20 முதல் 50 வயதுக்கு உட்பட்டவங்களை பொறுத்தளவில் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லுவேன். ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதனால் சில விரயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. 12 இரண்டாம் வீட்டின் அதிபதி இணைந்திருக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுக்காக, பயணத்துக்காக செலவு செய்வீங்க. சுப செலவுகள் தான், நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வருமானத்துக்காக சில செலவுகளை கூட செய்வீங்க. சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. புத்திசாலித்தனமாக வந்து நடந்து உடல் உழைப்பை செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றி. இந்த மாதத்தில் எந்த விஷயத்தை செஞ்சாலும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இதை முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அலைச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். சாப்பிடக்கூடிய விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருங்க. வெளியிடத்தில் சாப்பிடாதீங்க. யோகா, தியானம் இதெல்லாம் வந்து மேற்கொள்ளுங்க. மிகப்பெரிய தொழிலதிபராக மாறக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாவிஷ்ணுவோட கூடிய மகாலட்சுமி வழிபாடு சிறப்பாக இருக்கும். பெருமாள் கோயில் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவன் ஆலயத்தில் தேன் கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறந்த அற்புதத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.